உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உங்களோட முகத்தை பார்க்கும்போது எனக்கு எதுவும் பேச்சு வரல. இங்கேருந்து தான் நான் வந்திருக்கேன். என்னுடைய எழுத்து, பேச்சு, என்னுடைய சினிமா, இது எல்லாமே நீங்கள் கொடுத்தது. நம்முடைய பேச்சு தான் நான் சினிமாவில் கொண்டு வந்தேன். நம்முடைய பழக்க வழக்கம், நம்ம எப்படி உடை உடுத்துகிறோம், நம்முடைய கல்யாணம் எல்லாம், நம்முடைய கோபம், நம்முடைய அன்பு எல்லாத்தையும் தான் நான் படத்தில் கொண்டு அப்படி ஒன்று ஒன்றா கொடுத்துட்டே இருந்தேன். பள்ளிக்கூடம் படம் பார்த்துருக்கீங்கல்ல? என்னுடைய படம் வந்த பிறகு தான் கடலூர், பண்ருட்டி, விருத்தாசலம், நெய்வேலி இது மாதிரிங்கிற பேரே உலகத்துக்கு தெரிய வந்துச்சு சினிமாவில். அது வரைக்கும் மதுரை சினிமான்னா மதுரையில் பேசுகிற மாதிரி பேசுவாங்க, கோயம்புத்தூரில் பேசுகிற மாதிரி பேசுவாங்க. இது மட்டும்தான் சினிமா. நம்ம படம் வந்த அப்புறம்தான், அழகி வந்த அப்புறம்தான், அதுவும் 9 ரூபா நோட்டெல்லாம் வந்த பிறகு தான் என்னை கேட்டாங்க, என்னது மறுமலர்ச்சி வந்தப்போவே எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. நான் ஒரு கதை எழுதியிருந்தேன், வெள்ளை மாடு. வெள்ளை மாடு கதை பேர் என்ன? எங்கள் வீட்டில் 2 மாடு இருந்தது, வெள்ளை மாடு, கருப்பு மாடு. அந்த வெள்ளை மாடை நான் வளர்த்தேன். எங்கள் ஐயா வந்து திருவண்ணாமலை சந்தையிலேருந்து பிடிச்சிட்டு வந்தார். அந்த மாடை எப்படி அவர் தேர்வு பண்ணி பிடிச்சிட்டு வந்தார், அது எப்படி நடந்து வந்து வீட்டுக்கு வந்து நாங்கள்லாம் எப்படி இருந்தோம், அதுக்கு புல்லு தயார் பண்ணி வச்சுருந்தோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாட்டோட எப்படி பழகணும், வளர்ந்தோம். பிறகு அந்த மாடு எங்களை விட்டு பிரிஞ்சு போகுது. மறுபடியும் ஒரு 14-15 வருஷத்துக்கு அப்புறம் அதை வறுமையில் வித்துடுறோம். அந்த மாடு எங்களை அடையாளம் காணுது, எங்களுக்கு அந்த மாடை தெரியல. ஒரு இடத்துல வந்து அது அப்படியே வயிறெல்லாம் ஒட்டி போய் கொம்பு ஒடிஞ்சு போய் சும்மா இழுத்துட்டு கிடக்குது. அப்போ போய் தாங்கி பிடிக்கும்போது என் கையை நக்கி விடுது அந்த கதையில். அப்போ தான் எனக்கு தெரியுது, ஐயா அது வெள்ளை மாடு அப்படின்னு சொல்கிறது. இப்படிப்பட்ட கதைகள்லாம் எழுதும்போது அதில் சொக்கலிங்கம் படையாச்சின்னு எழுதியிருப்பேன்.
எதுக்கு? அப்போ பாரதி ராஜா சொல்கிறாரு, ஏதோ படையாச்சி என்ன ஒன்று சொல்கிறாரு, அது என்னது அப்படின்னாரு. எனக்கு கோபம் வந்துச்சு. இப்போ எவ்வளோ பெரிய ஒரு சமூகம் இது, எவ்வளோ பெரிய சமுதாயம், நீங்கள் எப்படி இவர் இதை கேட்கலாம்? எனக்கு அந்த மேடையிலே வந்து கோபம் வந்தது. தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய ஒரு சமுதாயம் இது, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்கிறவங்கெல்லாம் தெரியுது. இதுக்காகவே நான் படம் எடுத்தேன். அதுக்கப்புறம் அதன் பிறகு தான் இங்கே நம்ம ஊரில் முந்திரி விளையுது, கரும்பு விளையுது, வாழை விளையுது, வேறு என்னங்க நமக்கு இல்லை? பலாப்பழம்னா நம்ம ஊர் தான், முந்திரினா நம்ம ஊர் தான், மல்லாட்டம்னா நம்ம ஊர் தான். மல்லாட்டன்னு சொல்கிறதுக்கு அசிங்கப்பட்டானுங்க. வேர்க்கடலே காதில் மாட்டி விட்டது நான் தான் அழகில். எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, இதெல்லாம் தான் நம்முடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை படமாக்காமல் விட்டுட்டாங்க. எனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தது நீங்கள் தான். எனக்கு என்னென்னா, நம்முடைய பெருமைகள் நிறைய சொல்கிறோம்ல, இதெல்லாம் இருக்குது, பார்க்குறோம், எல்லாம் சரி. நம்ம அனுபவித்தது என்ன? இருந்தவனெல்லாம் மேலே ஏற்றி விட்டீங்க. எவனோ எங்கெங்கே இருந்தோ வருவான், அவன் எம்பி ஆவான், அவன் எம்எல்ஏ ஆவான், அவன் மந்திரி ஆவான், போயிடுவான். நீங்கள் என்ன ஆனீங்க? நம்ம பிள்ளைங்க என்ன ஆச்சு? அது காரணம் என்ன? நம்ம யாரை முதலமைச்சராக்கணும்னு நமக்கு தெரியல. அங்கே தான் பிரச்சனை. அந்த அரசியல் விழிப்புணர்ச்சி இல்லாதனுடைய கோளாறு தான் நம்ம இப்படியே இருக்கும். அதாவதுங்க, எனக்கு வயிறு எரியுதுங்க, வயிற்றுச்சலாக இருக்குதுங்க. அப்படி அந்த ரோட்டில் கைக்குட்டை கர்ச்சி போட்டு விற்கிறான் பாருங்க, அவன் ஒரு நாளைக்கு 25,000 ரூபா ஒரு மாதத்துக்கு சம்பாதிக்கிறான். ஆனால் 2 மாடை வச்சுக்கிட்டு, வீட்டில் ஒரு 5-6 பேர் இருந்துக்கிட்டு, 2 ஏக்கர் நிலத்தை வச்சுக்கிட்டு காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் உழைக்கிற ஒரு விவசாயி, அவனுக்கு என்ன வரும்? ஒன்றுமே வராது. இந்த விவசாயியோட வாழ்க்கை கடைசி வரைக்கும் மேலே வரவே இல்லை. நான் முந்தா நாள் நெய்வேலியிலேருந்து வரேன். நெய்வேலியில் தான் எங்கள் அக்கா கொடுத்தது. நான் அங்கே தான் பொண்ணு கட்டியிருக்கேன், அக்கா மகளை தான் கட்டியிருக்கேன். நான் வரேன் ஊருக்கு, வர்ற வழியில் பார்க்குறேன், அங்கங்கே முந்திரி பழம் பழுத்திருக்கு எல்லாம். இந்த நேரம் நம்ம எல்லாம் மருந்து அடிப்போம்ல முந்திரிக்கு, அங்கங்கே ஆளுங்க வரும் போவோம், எல்லாம் சாப்பாடு எடுத்துகிட்டு போவாங்க வருவாங்கல்ல. ஒரே ஒரு ஆள் கூட அந்த தோப்பில் கிடையாது.
அத்தனை கிட்டத்தட்ட 50 நிமிஷம் நான் பயணம் பண்ணி வரேன் அங்கேருந்து. ஒரே ஒரு ஆளை நான் தோப்பில் பார்க்கல. ஏன்? அதை பொறுக்கி எடுத்து என்ன ஆகப்போகுது? கூலி கூட வராது. எங்கள் சின்னக்காவுக்கு கல்யாணம் பண்ணுறப்ப 32 மூட்டை முந்திரி கொட்டை வந்தது. அந்த நேரம் நல்லா ஞாபகம் இருக்குது. எங்கள் ஐயாவோட நான் வண்டி மேலே உட்காந்துட்டு போனேன். 2 வண்டியில் ஏற்றிட்டு போனோம். 32 பவுனு கடலூரில் நகை எடுத்துகிட்டு வந்தோம். ஒரு பவுனோட விலை ஒரு மூட்டை முந்திரி கொட்டை. இன்றைக்கி ஒரு மூட்டை முந்திரி கொட்டை எவ்வளோ விலை? அதுவும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. என் வீட்டில் போன வருஷத்தும் பொறுக்கின மூட்டை 23 மூட்டை அப்படியே மக்கி போய் கிடக்கு. அது குப்பை கூட ஆகாது. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் யாருங்க? இதுக்கெல்லாம் காரணம் யார்? நம்ம கரும்பு போடுறோம், என்ன கிடைக்குது? என்ன வருது? நம்ம போடுறோமுங்க, வாழை போடுறோம், 10 வகையான வாழை போடுறோம், என்ன கிடைக்குது? என் நிலத்தில் அப்படியே ஒரு 12 ஏக்கரை 20 ரூபாய்க்கு வாழைத்தார் கேட்குறான். ஒரு பழம் சென்னையில் 15 ரூபா, ஒரு தார் விலை 20 ரூபா. அப்படியே அதை அப்படியே வச்சு ஏர் ஓட்டினது தான். இதுக்கெல்லாம் காரணம் யார்? யார் இதை சரி பண்ணணும்? எல்லாம் விளையுது நம்ம ஊரில், ஆனால் நம்ம முன்னேறவே இல்லை. ஆனால் மருத்துவர் ஐயா அவங்க, நீங்கள் வந்து எல்லாரும் மருத்துவர் ஐயா பற்றி பெருமையாக பேசுவாங்க. எதுக்கு பேசணுங்கிறது தெரியலை யாருக்கும். நமக்கான உரிமைகளை போராடுன்னு கற்றுத்தந்தவர் ஐயா. இருங்க, பெரியார், தந்தை பெரியாருக்கு பிறகு தமிழ் மண்ணில் யார் அதை சொல்லி கொடுத்துருக்காங்க? எல்லாம் நம்மக்கிட்ட இருக்க ஓட்டை பிடுங்கிறதுக்கு, பொறுக்கி திங்கிறதுக்கு தான் வரான் எல்லாரும். ஆனால் பெரியார் படத்தை போட்டுக்கிறதுக்கு, அண்ணாதுரை படத்தை போட்டுக்கிறது, அம்பேத்கர் படத்தை போட்டுக்கிட்டு செய்யாத வேலையெல்லாம் செய்கிறது தான் இவங்க அரசியல். தொடர்ந்து ஐயா போராடிக்கிட்டே இருக்கார். எப்படியாவது இந்த மக்களை மேலே கொண்டு வரணுமான்னு பார்க்குறாரு. பாருங்க, நான்லாம் வந்துங்க நிறைய முறை எனக்கு வாய்ப்பு வந்தது, தப்பாக எடுத்துக்கூடாதுங்க. இதை நான் ஒரு அவமானமாக நினச்சேன். ஏன்னா அந்த கூட்டத்தோட போய் என்னால் போய் நிற்க முடியாது. 9 அரசாங்க விருது எனக்கு கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு முறை தான் நான் போய் வாங்கியிருக்கேன். ஏன்னா தகுதி இல்லாத ஆட்களும் என் கூட வந்து நிற்கிறான். அப்படி ஒரு கோபம் எனக்கு. இதில் இது வேணான்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கு நான் வந்து இங்கே பேசுகிறேன், எனக்கு ஒன்றுமே இல்லைங்க. எனக்கு போதுமான நிலம் இருக்குது, எங்கள் ஐயா தாத்தாவோட நிலமும் இருக்குது, பசங்களை நல்லபடியாக நான் வளர்த்துட்டேன். எனக்கு எதுவுமே பிரச்சனையே கிடையாது. உண்மையிலே மகிழ்ச்சியான ஆள் நான் தான். ஆனால் இப்படி வந்து நின்னப்புறம் நிச்சயமாக நீங்கள் எனக்கு ஓட்டு போட போகிறீங்க, நான் வெற்றி அடைய போகிறேன்.
அதன் பிறகு இருக்கு பாருங்க, அதன் பிறகு என்னுடைய போராட்டம் நினச்சி பாருங்க. ஏன்னா நீங்கள் 10 உறுப்பினர்கள் நம்ம நிற்கிறாங்க பாட்டாளி மக்கள் கட்சியில். 10 பேரையும் அனுப்பி வச்சிங்கன்னா நாங்கள் 10 பேர் போய் அங்கே வந்து என்னவோ சாதிச்சு கொடுப்போம். ஆனால் நீங்கள் அப்படி செய்வீங்களா? ஒன்றும் உருப்படாதவனை விளங்காதவனை, அதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க நான் இப்படி சொல்கிறதுக்கு. போன முறை நின்னவங்க யார், அதுக்கு முறை நின்னது யார்? இல்லை இல்லை, நான் பொதுவாக சொல்கிறேன். தமிழ்நாட்டில் போன முறை 38 சீட்டு திமுகவுக்கு, அதுக்கு முன்னாடி 39 சீட்டு அதிமுகவுக்கு. அதை வச்சு என்ன செஞ்சாங்க? ஆனால் நம்மக்கிட்ட கிடைச்சது என்ன? ஒன்று கிடைக்கும், ஒன்று கிடைக்காம போகும். அதை வச்சுக்கிட்டு எவ்வளோ பெரிய காரியத்தை நம்ம சாதிச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த 10 இடத்தையும் நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா என்ன நடக்கும்? பெரிய புரட்சி நடக்கும். அதனால் மக்களை நீங்கள் வந்து இது நம்மளோட பிரச்சனைன்னு நினைக்கல. நான் வந்திருக்கிறது உங்களுக்காக தான் வந்திருக்கேன். ஐயா, நீங்கள் என்ன தப்பாக நினைக்காதீங்க. என் மக்களுக்காக இனி வரும் காலம் மக்களுக்காக ஐயா என்ன சொல்கிறாங்களோ அதை செய்யறது தான். எங்களுக்கெல்லாம் வேறு வேலை கிடையாது. படம் என்ன எடுத்து என்ன ஆக போகுது? எடுத்த படத்தை பாருங்கய்யா. என் மக்களை இப்படி விட்டு நான் சினிமா எடுத்து நான் என்ன செய்ய போகிறேன்? கொடுமை. தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாட்டில் 30 32 மாவட்டங்கள 38 மாவட்டம் மிகவும் பின்தங்கியது கடலூர். ஏன்? எல்லாம் அங்கே தானே விளையுது. தமிழ்நாட்டிலே அதிக உணவு உற்பத்தி பண்ணுறது வெறும் நெல் விளையிறது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. அது நெல் மட்டும்தான் விளையும். இங்கே விளையாது ஏதாவது இருக்கா? எல்லாமும் நம்ம ஊரில் தான் விளையுது. ஆனால் பின்தங்கி இருக்கிறது காரணம் என்ன? இதை தான் நீங்கள் சிந்திக்கணும். அவ்வளோ மோசமான நம்ம கல்வியில் கடைசி தான், பொருளாதாரத்தில் கடைசி தான், வேலை வாய்ப்பே நம்மக்கிட்ட கிடையாதே, வேலையே இல்லையே. எல்லாம் டீ கடையில் உட்காந்துக்கிட்டு ஊருக்கு கதையை பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கான். எல்லாம் பாதி பேர் சாராய கடையில் நிற்கிறான். எவனுக்கு உடம்புல தெம்பு இல்லை வேலை செய்கிறதுக்கு. பொம்பளைங்க இருந்து குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்க எல்லாம். இந்த பொம்பளைங்க மட்டும் இல்லைன்னா அழிஞ்சு போயிடுவானுங்க எல்லாரும். நம்முடைய இன்றைக்கு இந்த குடும்பங்கள் உயிர் வாழறதே நம்முடைய தாய்மார்களால் தான். ஏன்னா அந்த நிலைமைக்கு நம்மளை கொண்டாந்து விட்டாங்க. பள்ளிக்கூடத்தில் கடலூர் மாவட்டத்தில் தான் தமிழ்நாட்டிலே அதிகப்படியான போதை பொருட்கள் வகுப்பு வரைக்கும் வந்தாச்சு. இந்த பிள்ளைங்களை எப்படி வளர்க்க போகிறீங்க? ஒரு பக்கம் சாராயம், ஒரு பக்கம் போதைப் பொருள், ஒரு பக்கம் வேலை இல்லை, ஒரு பக்கம் நம்முடைய உற்பத்தி பொருளுக்கு விலை கிடையாது.
நெய்வேலிக்காரன் வந்து நம்ம 5 அடி 6 அடி 10 அடியில் இருந்த நிலத்தடி தண்ணீரை இப்போ கடைசியாக நான் போர் போட்டேன் பத்திரக்கோட்டையில் 860 அடி. 800 இதுக்கு மேலே அந்த பூமி எங்கே நோண்டுறது தானே. 7.75 லட்சம் ஆச்சு. இலவசமாக யாரும் சொல்கிறீங்கன்னா இலவசமாக மின்சாரம் கொடுத்தா பெருமைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்களுடைய நிலத்தடி நீரை எடுத்து அதை ஒழிச்சு கட்டிட்டு எங்களை பரதேசி ஆக்கிட்டு மின்சாரத்தை வந்து இலவசமாக கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க சாமி. மின்சாரத்தை வச்சு நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. இன்றைக்கி காலையில் நான் குளிக்காமல் வந்தேன். சொல்லணும், தண்ணி கரண்ட் இல்லை. காலையில் எழுந்து நான் வெளியே வரணும்னு பார்க்குறேன், கரண்ட் இல்லை. கரண்ட்டு இல்லைன்னா என்ன ஆச்சு? தண்ணியில் ஒன்றுமே இல்லாமல் போச்சு. தண்ணி வேணா எங்கே போய் எடுப்பீங்க? 860 அடிக்கும் கீழே போகணும். இதை எடுத்தது நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் தான். அங்கே நிலம் கொடுத்த என் மக்கள் எல்லாம் பரதேசியாகி அனாதையாகி வேலை இல்லாமல் சொந்த இடத்த விட்டு உறவுகளை விட்டுட்டு எங்கேயோ போய் கிடக்குறாங்க. அவங்களுக்கு இழப்பீடு இது வரைக்கும் தரல. ஐயா எத்தனை போராடி இருப்பாங்க, எத்தனை ஆண்டு கால போராட்டம். போராட்டங்கிறது தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்று தாங்க போராடி இருக்கு. அதன் பிறகு தான் கம்யூனிஸ்ட்லாம் சரி நம்மளை ஏதாவது தப்பாக நினைப்பாங்களோன்னு அப்படியே வந்து பார்ப்பாங்க. இப்போ எங்கேயாவது தமிழ்நாட்டில் போராட்டம் நடக்குதா? பிரச்சனையே இல்லையா யாருக்கும்? உங்களுடைய போராட்ட குணத்தை ஒழிச்சிட்டாங்க. அதை உயிரோடு வச்சிருக்கிறது நம்ம கட்சி மட்டும்தான். நீங்கள் என்னை வந்து நான் இதுக்கு மேலே சொல்லணுமாங்க, எனக்கு ஓட்டு போடுங்க அப்புறம் சொல்லுவாங்க. பொதுவாக உங்கள் பாதம் தொட்டு வணங்குகிறேன் வாக்களி. எதுக்குடா பாதம் தொட்டு வணங்குற? இவன் திருடி திங்கிறதுக்கு பாதம் தொட்டு வணங்குறான்னுவான். நான் அதை சொல்லலை. உண்மையிலேயே என் மக்களை மகிழ்ச்சியாக வாழ வைக்கணும், என் பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு தரணும், நிறைய செய்யலாம். ஒன்றும் இல்லைங்க, இந்த முந்திரி இருக்குல்ல, வெளிநாட்டு முந்திரிக்கு அவ்வளோ விலை, நம்ம முந்திரிக்கு ஒன்றுமே கிடையாது. ஒரு வாழைப்பழம் இருக்குது பாருங்கள், நான் பார்க்குறேங்க இந்த கரூரில் ஒரு வாழைப்பழம் 32 ரூபாய்க்கு அது வந்து இந்த அதில் தேனில் ஊற வச்சு இந்த சோலாரில் வச்சு கொடுக்குறான். அதை பகுப்பு பண்ணி விற்கணும். ஒரு பலாப்பழம் 3000லேருந்து 4000 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க கேரளாவில். 3000. இங்கே நம்ம மக்கள் அந்த வாங்கிறதுக்கு ஆள் இல்லாமல் ரோட்டில் வச்சுட்டு அந்த புழுதியில் உட்காந்துட்டு கிடக்குது நாள் முழுக்க. அது பழுத்து போச்சுன்னா தூக்கி குப்பையில் போட்டு போயிட்டே இருக்காங்க. இதெல்லாம் ஏன் என் மக்களுக்கு பண்ணித்தரல? ஏன் செய்யல? நான் வீட்டெலாம் போய் பார்த்துட்டு வந்தேன். இதெல்லாம் அதுக்கெல்லாம் திட்டம்லாம் என் கையில் இருக்குது. அதெல்லாம் ஒரு காசே கிடையாதுங்க, ஒன்றுமே இல்லைங்க. அதையெல்லாம் பண்ணி கொடுத்தா என் மக்கள் வந்து தானாகவே அவங்கவுங்க சம்பாதிச்சுப்பாங்க. பொங்கலுக்கு பரிசு கொடுக்குறாங்களாம். அந்த அந்த உணவை வந்து உற்பத்தி தர்றவன் உழவன், அவனுடைய பண்டிகை. அவனுக்கு நீங்கள் யார் போய் பரிசு தர்றது? அவனுக்கு 1 கிலோ பச்சரிசி வரிசையில் நிற்க வச்சு.
நீங்கள் என்னைக்கு இதெல்லாம் உணர்ந்து புரிஞ்சு நமக்கு எந்த அரசியல் வேணும்னு நினைக்கிறீங்களோ அன்றைக்கு தான் நமக்கு விடுதலை. நான் உங்களுக்காக என்றைக்கும் உழைக்க நான் தயாராக இருக்கேன். என்ன மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து தேர்ந்தெடுங்க. ஐயாவுக்கு என்றும் நான் கடமைப்பட்டிருக்கேன். சின்ன ஐயாவுக்கு என்றும் நான் கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.